இந்த ஓமை கடவுளே வந்து எழுதிட்டுருக்கும் போது நாங்களாம் ஒன்றா டிஸ்கஸ் பண்ணிகிட்ருப்போம் அப்போ வந்து ஒரு கேரக்டருக்கு பண்ணுறியாடா அப்படின்னு கேட்டார் இல்லை நடித்தா ஹீரோ தான் அப்படின்னு சொன்னேன் இந்த கா காதல் படத்தில் வரோம்ல இந்த வில்லன் ரோலு அமெரிக்கன் மாப்பிள்ளை இதெல்லாம் ஓகேவா அப்படின்னு போது இல்லை நான் நடித்தா ஹீரோ தான் அந்த மாதிரி ஒரு குருட்ட நம்பிக்கையில் அப்போ நடித்தா ஹீரோ தான் அப்படின்னு சொன்னேன் என்னன்னா அப்போது வந்து கோமாளியும் வரல எதுவுமே வரல என்ன ஆனால் அவர் எதுவும் நம்பினார் பண்ணுவான் போல் அப்படின்ற மாதிரி ஒன்று இருந்துச்சு அதுக்கப்புறம் வந்து ஒரு கோமாளி நடந்துச்சு அதுக்கப்புறம் டுடே எடுத்து முடிச்சுட்டு காமிச்சேன் காமிச்ச போது அவருக்கு பிடிச்சிருந்துச்சு அப்போ நான் சொன்னேன் ரிலீஸ் ஆகலை இன்னும் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி கேட்டேன் வந்து எனக்கு ஒரு படம் நீங்கள் டைரக்ட் பண்ணுவீங்களா சரி கொஞ்சம் எனக்கும் கொஞ்சம் நியாயம்லாம் இருக்குது எனக்கும் தெரியும் அவர் வந்து ஓமை கடவுளே வந்து சூப்பர் ஹிட்டு அப்போது அவரோட அடுத்த படமும் ஒரு பெரிய பட்ஜெட்லேயோ நல்ல சம்பளம் இந்த இதெல்லாம் ஆசை இருக்கும்னு ஒரு ஃப்ரெண்டாக நானும் வந்து அதுதான் தான் ஆசைப்படுறேன் அவருக்கு ஒரு பெரிய பட்ஜெட் படம் அதெல்லாம் கிடைக்கணும்னு ஸோ நானே சொல்லிட்டேன் ப்ரோ ஒரு மார்க்கெட்லாம் நான் பெருசு பண்ணிட்டு உங்களுக்கு சம்பளம் தர அளவுக்கு ஒரு இதெல்லாம் வந்துடுச்சுன்னா நீங்கள் எனக்கு பண்ணுவீங்களா அப்படின்றது தான் கொஷனாக இருந்துச்சு அப்போ சொன்னார் நீ மார்க்கெட் பெருசு பண்ணிட்டு வாடா நான் பண்ணுறேன் அப்படின்னாரு அப்புறம் நான் என்ன நினச்சேன் ஒரு கொஞ்சம் வருஷத்தில் கொஞ்சம் படத்தில் இது நடக்கும் அப்போது அஸ்வத்தோடு நம்ம ஒரு படம் பண்ணுவோன்னு ஆனால் அது ஒரே படத்தில் நடக்க வச்சது நீங்கள் தான் லவ் டுடே முடித்த உடனே அதான் அதுக்கேற்ற ஒரு மார்க்கெட் வந்து உண்டாச்சு அப்போது எனக்கு சொன்ன மாதிரியே அவரே கால் பண்ணிட்டார் கால் பண்ணி என்னடா படம் பண்ணலாமா அப்படின்னு வந்து கேட்டார் ஸோ இப்போ இதுலேருந்து வந்து ஒரு இந்த ட்ராகன் நடக்கிறதுக்கு வந்து ஒரு இந்த இதுலேருந்து ஒரு மூணு ரீசன் இருக்குது அர்ச்சனாக்கள் பத்தி கிரியேட்டிவ் வெற்றி நிகழ்ச்சியில தான் நம்ம இருக்கிறோம் டிராகனுடைய ஹண்ட்ரட் டே செலிபிரேஷன் ஒன் மோர் டைம் கேன் பி ஹியர் ஃபார் டிராகன் பிளீஸ் எஸ் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் கல்பாத்தி எஸ் அகோரம் அவர்கள் தயாரிப்பில் கல்பாத்தி எஸ் சுரேஷ் மற்றும் கல்பாத்தி எஸ் கணேஷ் வழங்கும் அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் டிராகன் நூறாவது நாள் வெற்றி விழாவில் இணைஞ்சிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அன்பான வணக்கம் ஒரு சூப்பரான இடம் கோமாளியை வந்து இப்போ டிராகனா நிக்கிறாரு லவ் டுடே கொடுத்தவருக்கு டுடே மக்கள் கொடுக்குற லவ் எக்கச்சக்கமாக இருக்குது யெஸ் ஓ வர்ச் இ ஃபார் அயூ வர்ட்ஸ் க்ளீன்ஸ் யோ ஹை கிட்டத்தட்ட இதுதான் ப எண்ட் ஆஃப் டிராகனோட ஜேர்னி மாதிரி ஃபீல் ஆகுது இன்னைக்கு கூட இப்போ அஷ்வத் ப்ரோ வந்து காலில் சொல்லியிருந்தார் இதுதான் கிட்டத்தட்ட லாஸ்ட்டு ஃபங்க்ஷன் இதுக்கு மேலே அவார்ட்ஸ் ஃபங்க்ஷன் அதெல்லாம் இருக்கும் ஆனால் எங்களோட ஜேர்னியாக கிட்டத்தட்ட இது ஒரு எண்டு இந்த டைமில் வந்து இப்போ இந்த வீடியோலாம் பார்க்கும்போது ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சு அப்போ இதோட ஸ்டார்டிங் பாயிண்ட் எங்கே அப்படின்னு யோசித்து பார்த்தா ஒரு நாள் வந்து படம் பண்ணலாமா அப்படின்னு அவர் கால் பண்ணந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் இல்லைன்னு நான் நினைக்கிறேன் ஒரு இந்த ஓமை கடவுளே வந்து எழுதிட்டுருக்கும் போது நாங்களாம் ஒன்றா டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருப்போம் அப்போ வந்து ஒரு கேரக்டருக்கு பண்றியாடா அப்படின்னு கேட்டாரு இல்லை நான் நடித்தா ஹீரோ தான் அப்படின்னு சொன்னேன் இந்த கா காதல் படத்துல வரோம்ல இந்த வில்லன் ரோலு அமெரிக்கன் மாப்பிள்ளை இதெல்லாம் ஓகேவா அப்படின்னு கேட்கும்போது இல்லை நான் நடிச்சா ஹீரோ தான் அந்த மாதிரி ஒரு குருட்ட நம்பிக்கையில அப்போ நடிச்சா ஹீரோ தான் அப்படின்னு சொன்னேன் என்னன்னா அப்போது வந்து கோமாளியும் வரல எதுவுமே வரல என்ன ஆனால் அவர் எதுவும் நம்பினார் பண்ணுவான் போல அப்படின்ற மாதிரி ஒன்று இருந்துச்சு அதுக்கப்புறம் வந்து ஒரு கோமாளி நடந்துச்சு அதுக்கப்புறம் லவ் டுடே எடுத்து முடிச்சுட்டு காமிச்சேன் காமித்த போது அவருக்கு பிடிச்சிருந்துச்சு அப்போ நான் சொன்னேன் ரிலீஸ் ஆகலை இன்னும் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி கேட்டேன் வந்து எனக்கு ஒரு படம் நீங்கள் டைரக்ட் பண்ணுவீங்களா சரி கொஞ்சம் எனக்கும் கொஞ்சம் நியாயம்லாம் இருக்குது எனக்கும் தெரியும் அவர் வந்து ஓமை கடவுளே வந்து சூப்பர் ஹிட்டு அப்போது அவரோட அடுத்த படமும் ஒரு பெரிய பட்ஜெட்லேயோ நல்ல சம்பளம் இந்த இதெல்லாம் ஆசை இருக்கும்னு ஒரு ஃப்ரெண்டாக நானும் வந்து அதுதான் தான் ஆசைப்படுறேன் அவருக்கு ஒரு பெரிய பட்ஜெட் படம் அதெல்லாம் கிடைக்கணும்னு ஸோ நானே சொல்லிட்டேன் ப்ரோ ஒரு மார்க்கெட்லாம் நான் பெருசு பண்ணிட்டு உங்களுக்கு சம்பளம் தர அளவுக்கு ஒரு இதெல்லாம் வந்துடுச்சுன்னா நீங்கள் எனக்கு பண்ணுவீங்களா அப்படின்றது தான் கொஷனாக இருந்துச்சு அப்போ சொன்னார் நீ மார்க்கெட் பெருசு பண்ணிட்டு வாடா நான் பண்ணுறேன் அப்படின்னாரு அப்புறம் நான் என்ன நினச்சேன் ஒரு கொஞ்சம் வருஷத்தில் கொஞ்சம் படத்தில் இது நடக்கும் அப்போது அஸ்வத்தோடு நம்ம ஒரு படம் பண்ணுவோன்னு ஆனால் அது ஒரே படத்தில் நடக்க வச்சது நீங்கள் தான் லவ் டுடே முடித்த உடனே அதான் அதுக்கேற்ற ஒரு மார்க்கெட் வந்து உண்டாச்சு அப்போது எனக்கு சொன்ன மாதிரி அவரே கால் பண்ணிட்டார் கால் பண்ணி என்னடா படம் பண்ணலாமா அப்படின்னு வந்து கேட்டார் ஸோ இப்போ இதுலேருந்து வந்து ஒரு இந்த ட்ராகன் நடக்கிறதுக்கு வந்து ஒரு இந்த இதுலேருந்து ஒரு மூணு ரீசன் இருக்குது ஒன்று அஸ்வத் அவங்க வந்து சொன்ன வார்த்தையை காப்பாத்துறது அந்த மாதிரி அவர் வந்து சொன்ன வார்த்தையை காப்பாத்துனாரு என்னன்னா இது வரைக்கும் அது மட்டும் இல்லை எனக்கு வந்து அதை மார்க்கெட் பெருசு பண்ணிட்டு வாடா பண்றேன் அப்படின்னு சொன்ன உடனே அவரே கால் பண்ணாரா அது ஒரு விஷயம் அடுத்த விஷயம் உனக்கு ஒரு நல்ல படம் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாரு பண்ணாரு மூணாவது விஷயம் உண்மையா சொன்னாரு ஹண்ட்ரட் டேஸ் படம் ஓடும்டா நான் அந்த மாதிரி ஒரு படம் பண்றேன்னு ஸோ சொன்ன வார்த்தையை காப்பாற்றத்துக்கு தேங்க்ஸ் ஸோ அதனால தான் இந்த முத ரீசன் இந்த படம் ட்ராகன் நடந்ததுக்கு ரீசன் இன்னொரு ரெண்டாவது ரீசன் வந்து அன்றைக்கி ஒரு வெச்சனில் ஒரு குருட்டு நம்பிக்கை நட்ச ஹீரோ தான் அப்படின்னு அதுக்கு ஒரு லாஜிக்கே இல்லை நினச்சி பார்த்தா இப்போ எப்படி அப்படின்னு நினச்சி தெரியல அது ஏதோ நடந்துருச்சு மூணாவது வந்து நீங்கள் கொடுத்த அந்த வெற்றி லவ் டுடேவோட வெற்றி அந்த வெற்றினால மட்டுமே இந்த இந்த படம் சீக்கிரமா நடந்துச்சு அதுக்கப்புறம் முக்கியமாக வந்து ஏஜிஎஸ் ஆமாம் சி எங்களுக்கு இது வந்து எங்களோட ரெண்டாவது ஹண்ட்ரட் டே ஃபங்க்ஷன் அப்போ இதுலேருந்து எங்கள் ஜேர்னி எவ்வளோ பெருசாக இருந்திருக்கும் எங்களுக்கு எங்களுக்குள்ளே என்ன ரிலேஷன்ஷிப் இருக்கும் அப்படின்றது இப்போ நாங்கள் ஃபீல் பண்ணுறத தாண்டி உங்களுக்குமே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க ஏன்னா நான் வந்து இந்த லவ் டுடே பண்ணும்போது இன்னொரு படமும் பண்ணுறோம் அப்படின்னு தான் பேசணும் அந்த ஸோ லவ் டுடே முடித்த பிறகே வந்து என்ன படம் பண்ணலாம் ஏன்னா வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஆஃப் லவ் டுடே வந்து ஒரு மேஜிக் அப்படின்னு வந்து பிராண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஸோ இது திருப்பி ஒன்று பண்ணணுமே என்ன பண்ணலாம் இது வந்து சாட்டிஸ்ஃபை ஆகும் அப்படின்றது ரொம்பவே யோசிச்சுட்டே இருப்பேன் ஸோ இன்னொரு படம் டேரக்ட் பண்ணி ஆக்ட் பண்ணலாமா இதெல்லாம் வந்து போயிட்டே இருக்கும் போது தான் ஏற்கனவே ஏஜிஎஸும் அஸ்வத் ப்ரோவும் வந்து பேசியிருந்தாங்க ஒரு படம் பண்ணுறது அவங்களும் பேசியிருந்தாங்க ஸோ இது கரெக்டாக வந்து ஒரு மாதிரி அமையும்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி தான் எனக்கு ட்ராகன் அமைஞ்சது ஸோ இந்த ஏஜிஎஸ்ஸோட இருக்கிற இந்த ஜேர்னி எனக்கு வந்து இன்னும் போயிட்டே இருக்கும்னு நான் நினைக்கிறேன் நம்புகிறேன் தேங்க்யூ அகௌரம் சார் கணேஷ் சார் சுரேஷ் சார் அர்ச்சனா மேம் ஐஸ்வர்யா மேம் வெங்கட் மாணிக்கம் சார் ஸோ இட்ஸ் அ ஸ்வீட் ஜேர்னி எங்களுக்கு இன்னும் தொடர்ந்து பண்ணிகிட்டே தான் இருக்க போகிறோம் அதை தாண்டி இது வந்து என்னோடய மூணாவது ஹண்ட்ரட் டே ஃபங்க்ஷன் ஸோ கோமாளி லவ் டுடே அதுக்கப்புறம் டிராகன் ஹேட்ரிக் ஸோ இந்த ஆனால் இந்த படம் ட்ராகன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் இந்த படத்தோட வெற்றி ஏன் அப்படின்னா இப்போ கோமாலி ஹிட் போது வந்து ஒரு படம் ஹிட் ஆயிடுச்சு எப்பவுமே அந்த ரெண்டாவது படம்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு டேரக்டராக இல்லைன்னா ஃபஸ்ட்டு படம் லக்கு மாதிரி ஆகிடும் ஏதோ ஒரு படம் ஓடிடுச்சு அப்படின்ற மாதிரி ஆகிடும் ஸோ அதனால் ரெண்டாவது படம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நினச்சேன் ஆனால் அந்த ரெண்டாவது படமும் எனக்கு ஃபஸ்ட்டு படம் மாதிரி ஆகிடுச்சு லவ்டுடேனா அதுலேயும் வந்து நடி தடவை நடித்ததுனால அது ஃபஸ்ட்டு படம் மாதிரி ஆயிடுச்சு ஸோ அதுக்கப்புறம் அந்த படம் ஓடிச்சு வெற்றி ஸோ அப்போது டேரக்டராக ரெண்டு படம் ஓடிச்சு ஓகே நான் டேரக்ட் பண்ணுவேன் ஆனால் இப்போ ஆக்டராக திரும்ப ஒரு படம் தான் ஹிட்டு ஏதோ ஒரு படம் ஹிட் ஆயிடுச்சு இல்லை ஒன் டைம் ஒன் அந்த மாதிரி லக் ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து இப்போ ரெண்டாவது படம் திருப்பி ஆக்டரா ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு இன்னொன்று என்னன்னா சரி நானே டேரக்ட் பண்ணி இவரே டேரக்ட் பண்ணி இவரே எடுத்துட்டாரு அது பாசிபிள் இன்னொருத்தவங்க டேரக்ஷனில் எப்படி நடிப்பாங்க ஒரு ஆக்டரா தானே இன்னொருத்தர் டேரக்டரில் ஃபுல்லாக நடிக்கணும் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டில் ஸோ இதெல்லாம் சேர்ந்து ட்ராகனில் வந்து உழுது லவ்டுடைய எக்ஸ்பெக்டேஷனும் ட்ராகனில் வந்து உழுது ஸோ அந்த இந்த படம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாகவே இருந்துச்சு இதோட வெற்றி இந்த ரெண்டாவது படமாக எனக்கு ஹிட் ஆனதுக்கு அதுக்கப்புறம் இப்போது ரெண்டு படம் டேரக்டராக ரெண்டு படம் ஆக்டராக எனக்கு ஹிட் ஆனதுக்கு இப்போது முக்கியமான ரீசன் வந்து இப்போது அஸ்வத் ஏஜிஎஸ் அதெல்லாம் தாண்டி ஆடியன்ஸ் நீங்கள் தான் ஆமாம் ஏன் அப்படின்னா இந்த இடம் இப்போது ரொம்ப பெரிய இடம் நீங்கள் கொடுத்தது ஃபஸ்ட்டு படமே எனக்கு வந்து நீங்கள் கூட்டிகிட்டு போய் நிற்க வச்ச உயரமோ இடமோ வந்து ரொம்ப பெருசு அதை தாண்டி திருப்பி வந்து டிராகனில் வந்து நீங்கள் கொடுத்துருக்குற இந்த இடம் வந்து ரொம்ப பெருசு இதுக்கு நான் வந்து என்றைக்குமே வந்து உங்களுக்கு நன்றி கடகனோடு தான் இருப்பேன் என்ன சொல்கிறது அது ஒரு ஃபீலிங்கு எனக்கு வந்து எக்ஸாக்டாக அதை சொல்ல தெரில ரொம்ப தேங்க்ஸ் தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் எனக்கு கொடுத்துருக்க இடம் ரொம்ப பெருசு என்றைக்குமே நன்றியோடு இருப்பேன் தேங்க்யூ அவ்வளோதான் சொல்லணும்னு இருந்தேன் ஸோ வந்திருக்க எல்லாருக்குமே நன்றி ப்ரெஸ் அண்ட் மீடியா தேங்க்யூ ஆக்சுவலாக நான் வந்து ஒரு பெரிய லிஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன் எல்லாருக்கும் தேங்க்ஸ் சொல்லலான்னு ஆனால் இந்த அவார்ட் ஃபங்க்ஷனே வந்து கிட்டத்தட்ட எல்லாேரு பேரும் போனதுனால சொல்ல வேணான்னு நினச்சேன் ஆனால் வந்து ஏதோ எனக்கு தனியாக சொல்லுன்னு தோணுச்சு ஒரே நிமிஷத்துல அப்படியே ட்ரெயின் மாதிரி ஓடிடுறேன் டைரக்டர் ப்ரொடியூசர் எல்லாம் முடிச்சிட்டேன் மியூசிக் டைரக்டர் லியோன் ஜேம்ஸ் டிஓபி நிக்கத் போமி திரும்பி அடுத்த படம் பண்றோம் லியோன் ஜேம்ஸ் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் வாட் அன் ஆல்பம் ம் அங்கே இருக்கீங்க ஆ தேங்க்யூ எடிட்டர் பிரதீபி ராகோ எங்களுக்கு இது மூணாவது ஹண்ட்ரட் நாங்கள் தொடர்ந்து மூணு படம் ஒர்க் பண்ணிட்டோம் ஸோ ஆர்ட் டைரக்டர் செல்வகுமார் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் வெங்கட் மாணிக்கம் சார் காஸ்டியூம் டிசைனர் பிரவீன் ராஜா தினேஷ் சவுண்ட் டிசைன்ஸ் சச்சின் ஹரி சவுண்ட் மிக்சிங் ராஜா கிருஷ்ணன் சார் போஸ்டர் டிசைன் கபிலன் ஃபோட்டோகிராஃபர் கபிலன் ஸ்டில்ஸ் ஆகாஷ் டிஐ சுரேஷ் ரவி மேங்கோ போஸ்ட் லிரிக்ஸ் விக்னேஷ்வன் கோசேஷா அப்பெல்லோ விக்னேஷிவன் ப்ரோ வரல அப்புறமா நான் உங்களை வந்து பார்த்துக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் ப்ரோ கோசேஷா தேங்க்யூ அப்பெல்லோ மாட்டிக்கிட்டாரு நிறைய கிட்ஸ் எல்லாம் பாடிக்கிட்டே இருக்காங்க இந்த பார்க்கும் போதெல்லாம் தேங்க்யூ அண்ட் சிங்கர்ஸ் எஸ்டிஆர் சார் அனிருத் சார் யுவன் சங்கர் ராஜா சார் சிட் ஸ்ரீராம் பிரதீப் குமார் சஞ்சனா பிஆர் நிக்கில் முருகன் சார் விஎஃப்எக்ஸ் டி நோட் லார்வென் அம்பானி அஸ்டன் டேரக்டர்ஸ் ரமேஷ் விக்கி பாலாஜி அஜய் விச்சு கௌதம் பிரபு சாணக்கியன் மேக்கப் ஆர்டிஸ்ட் பவித்ரா ஹேர் ஸ்டைலிஸ்ட் தேவ் எம்எஸ் ஷேகர் என்னோடய பர்சனல் அசிஸ்டன்ட் அப்புறம் என்னோட ஆளுநாள் ரமேஷ் டான்ஸ் மாஸ்டர் சாண்டி மாஸ்டர் பிருந்தா மாஸ்டர் அசார் மாஸ்டர் ஜேடி மாஸ்டர் அனுஷா உங்களுக்கெலாம் ஒரு ஸ்பெஷல் தேங்க்ஸ் நீங்கள் தான் என்னோடய எஃபர்ட் அதிகமாக போடணும் స్టంట్ మాస్టర్ దిలీప్ మాస్టర్ వికీ మాస్టర్ ఒక పెద్ద సీక్వెన్సా ఇదో ఫస్ట్ స్టంట్ లా పన్న పడోం సో త్యాంక్ యూ సో మచ్ లిరిక్ వీడియో వెంకీ రాజ్ కుమార్ వెంకీ హ్యాపీ లైఫ్ లైఫ్టా ప్రొడక్షన్ మేనేజర్స్ రాజు సర్ శక్తి సర్ కుమార్ సర్ ప్రమోషన్ టీమ్ ప్రేమ్ సంతోష్ షేక్ ఏజీఎస్ మార్కెటింగ్ టీమ్ షివా పూర్ణి చిన్నార్ సురేష్ మనోజ్ రాధికా శివాణి థింక్ మ్యూజిక్ సంతోష్ மகேஷ் மஹின் மணி அப்புறம் நெட்ஃப்ளிக்ஸ் பார்ட்னர்ஸ் தொடர்ந்து என்னோடய படத்துக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க தேங்க்யூ ஸோ மச் அபிஷேக் சுதர்ஷன் அண்ட் சேட்டலைட் பார்ட்னர் ஸ்டார் விஜய் சிஎஃப்ஓ ரங்கராஜன் சார் டிஸ்ட்ரிபியூஷன் ஹெட் மாலி சார் அண்ட் தெலுங்குவில் மீனா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் பூர்வி பிக்சர்ஸ் டைலாக் ரைட்டர் கிருஷ்ணா लिसीिस्ट राम शास्त्री डपिंग आटिस्ट वासुू हिंदी डलॉग् रैटर संजय अदकटक डिस्ट्रिब्यूटर्स ओएम इंटरनाशनल कैरलास्ट्रिब्यूटर् पिक्चर्स ओवर्सी फॉर्म फ़िल्म सिंगपूर मलेशियाल आस्ट्रेलिया युनाटेड इंडिया एक्सपोर्ट नार्थ इंडिया ए ए पिक्चर्स सैलम एंड मधुरे एम एस एम मूवी ट्रेडर्स त्रिचि एरिया जी टी फिल्म కోయంబత్తూర్ ఏరియా కందసామి ఆర్ట్ సెంటర్ టీకే ఏరియా తామర ఎంటర్టైన్మెంట్ సెట్లైట్ పార్ట్నర్ జియో స్టార్ టీవీ గ్రూప్ అప్పు మిషకన్ సార్ కెఎస్ రవికుమార్ సార్ జీవిఎం సార్ అనుపమ కాయడు జా జార్జ్ మరియుం సార్ ఇందుమతి మ్యామ్ విజయ్ సిద్దు ఖాన్ తేనప్పన్ వన్ సరో రవీందర్ అపోలో రవి జో మనీ रमेश लक्ष्मण रोहित भुवनेश्वरी वर्षणी श्रदा अरुण तंग प्रकाश गणेश हरी कैम्यो मैम इवाना गोपिका अन्वे जेन वेंकट माणिकं सर अश्वत् मुंक्यू फारे अूनियर आज पड़ो का पसंग स्टंट मैं जडमेन् Dancers, electricians, drivers, lightmen, carpenters, costumers, food department, SSN college, VIT college, overseas distributors, um, theater owners, reviewers, present media, meme creators, video editors, family, friends, fans. <laughs> Thank you so much. I love you. Love you. Love you all. Thank you so much. பிரதீப் சார் ஃபேன்ஸ் எல்லாம் இந்த லெஃப்ட் சைடு வந்துருங்க ஸ்டேஜில் ஏறி ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இந்த பக்கம் இறங்கிடலாம்